இந்த அல்வா செய்யறதுக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா அவிச்சு 4-5 விசில் விட்டு ஆறின பிறகு தோல் உரித்து வச்சுருக்கேன். இதை நம்ம மசிச்சு கொஞ்சமாக மிக்சியில் போட்டு ஒரு விழுது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கை நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. நீங்கள் அரைக்கும்போது கொஞ்சம் சிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து நீங்கள் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இதிலே நான் ஒரு 2 ஏலக்காவையும் போட்டு 2 சுற்று சுற்றி எடுத்துருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு நல்ல அடிகனமான பாத்திரம் போட்டுடலாம். இது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு முந்திரியை முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் லாஸ்ட்டில் வறுத்து போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வறுக்காமலே பச்சையாக நல்லா மெலிசாக சீவி சீவி போட்டிங்கனாலும் அங்கங்கே கடிபடுற மாதிரி இருக்கும். இப்போ இதை நல்லா செவந்த உடனே எடுத்துக்கலாம். முந்திரி வந்து லைட்டாக செவக்க ஆரம்பித்தோடனே நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயிலே நம்ம வந்து சர்க்கரை வந்து நான் ஒரு கப்புக்கு 2 கப்பு அளவுக்கு நம்ம சுகர் சேர்க்கணும். நான் இனிப்பு எங்களுக்கு கரெக்டாக இருக்கும் போதுன்ட்டு நான் ஒரு கப்பு சேர்க்குறேன். இந்த சர்க்கரைக்கு இந்த எந்த கப்பில் எடுக்கிறனோ அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏற்கனவே நான் உருளைக்கிழங்கு அரைக்கும் போது ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, அவ்வளோதான். இதுலேயே நான் ஒரு சிட்டிகை உப்பு சர்க்கரை கூடயே சேர்த்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா சர்க்கரை கரையட்டும். நல்லா சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். பாகு பதம்லாம் இதுக்கு தேவையில்லை. நல்லா நம்ம போட்ட சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும், அவ்வளோதான். இது நல்லா கரையட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதில் நான் ஒரு சிட்டிகை கேசரி கலர் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த தண்ணியில் கொதிக்கிற சர்க்கரையில் நான் கேசரி கலர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இங்கே அரைச்சி வச்ச இந்த உருளைக்கிழங்கு விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் உரிச்சிட்டு அதை நல்லா கை வச்சு மசிச்சுட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு திருப்பி திருப்பி அப்படியே உளுந்து மாவு மாரி வரும். அந்த மாதிரி எடுத்துக்குங்க. இந்த அல்வா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அல்வா ரொம்ப ஈஸியானது தான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதில் சேர்த்து வழித்து போட்டுட்டு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா அந்த சுகர் சிரப்பில் நான் இந்த உருளைக்கிழங்கு விழுதை நான் இதில் சேர்த்துட்டேன். ஏலக்காவும் இதிலே சேர்த்து நான் அரைச்சிட்டேன். நீங்கள் ஏலக்காய் பொடி தனியாக நுணுக்கி வச்சுருந்தீங்கன்னா தனியாக பொடி இருந்தால் போட்டுக்கோங்க. அதேமாதிரி இதில் நான் ஒரு சிட்டிகை உப்பு சர்க்கரையிலேயே போட்டு வச்சுருந்தேன். அதனால் உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது. உப்பு ஒரு சிட்டிகை போடுறதுக்கு விருப்பம்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணாம், ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா கைவிடாமல் கிண்டி இது கொஞ்சம் சுண்டி வரட்டும். கொஞ்சம் இந்த சமயத்தில் நம்ம இதுக்கு நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
நெய்யும் ஆயிலும் சேர்த்து வச்சுருக்கிறேன். அதனால் இது கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இது முழுக்க முழுக்க நெய்யிலே செய்யணுன்னு கிடையாது, நீங்கள் ஆயிலில் கூட செய்யலாம். எப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டு மாறவே மாறாது, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கைவிடாமல் கிளறிட்டு இறக்குற ஸ்டேஜுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், நம்ம ஊற்றின நெய் எண்ணெய் எல்லாமே இழுத்துக்கிச்சு. இழுத்துக்கிட்டு நல்லா எவ்வளோ உள் வாங்கிக்கிச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா சுருங்கி வருது பாருங்கள். இப்போ இதில் இன்னும் ஒரு 2 நிமிஷம் இன்னும் நம்ம இன்னும் பதம் வரலை. இந்த பதம் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சதுனால இப்படி இருக்குது. நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் கண்டிப்பாக அரைக்க முடியாது உருளைக்கிழங்கு. அதனால் இது வந்து எங்கள் அப்பாவுடைய ஸ்பெஷல். அந்த நாளில் நாங்கள் உரலில் அரைச்சி உருளைக்கிழங்கு அல்வா செய்வோம். இப்போல்லாம் மிக்சி வந்ததுனால மிக்சியில் அரைக்கிறதுனால ஈஸியாக இருக்குது. அப்போல்லாம் தண்ணியே சேர்க்காம நாங்கள் உரலில் அரைச்சி கையால் பிசைஞ்சி உரலில் அரைச்சி செய்வோம். அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி செய்கிறோம். இந்த உருளைக்கிழங்கு அல்வா ஸ்பெஷல் எங்கள் அப்பாவுடைய ஸ்பெஷல் இது. எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனில் எல்லாத்துலேயும் இந்த அல்வா கண்டிப்பாக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா சுருங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் இப்போ ஒரு அரை கரண்டி அளவுக்கு நெய் ஊற்றுறேன். அவ்வளோதான். இப்போ இது நல்லா இதுவும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டோம். கிட்டத்தட்ட இது மைசூர் பாக்கு மாதிரி மாடல் தான் இதுவும். இது வந்து நம்ம தேவைன்னா நம்ம நிறைய ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நம்ம கிண்ட முடிகிற வரைக்கும் நம்மளே கிண்டி எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக்கில் இருக்குதுன்றதுனால நினைக்காதீங்க. நீங்கள் சாதா கடாயில் செஞ்சீங்கன்னா கூட எண்ணெய் வந்து நெய்யும் எண்ணெயும் கொஞ்சம் இதுக்கு இழுக்க இழுக்க கொஞ்சம் ஊற்றினா தான் உங்களுக்கு கிண்ட முடியும். அந்த அளவுக்கு இது வந்து திருநெல்வேலி அல்வா, கோதுமை அல்வா எல்லா அல்வாவை விட சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் இழுத்துக்கிச்சு பாருங்கள். இப்போ இதை இன்னும் நல்லா சுருங்கி வரட்டும். பாருங்கள், நம்ம ஊற்றுனதுலேருந்து எந்த அளவுக்கு சுருங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஒரு கிளறு கிளறி இன்னும் ஒரு நிமிஷம் வச்சுருந்து நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம முந்திரியை சேர்த்துட்டோம். இப்போ நல்லா நம்மளுக்கு எண்ணெய்லாம் நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் அதுவே வந்து கக்கி வந்துடும். அந்த அளவுக்கு ஸ்டேஜ் வந்துடும். இப்போ இதை அப்படியே இந்த ஸ்டேஜில் அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டா ஆறின உடனே கொஞ்சம் எல்லாமே நெய்யெல்லாம் மேலே வந்துடும். அப்போ எடுத்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் ஆறின பிறகு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போது நம்மளுடைய உருளைக்கிழங்கு அல்வா ரெடி ஆகிடுச்சி. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெய் கூட ரொம்பவே நான் ஊற்றலை. அதனால் நீங்கள் விருப்பப்பட்டால் நெய் எண்ணெயெல்லாம் வந்து இந்த மாதிரி அல்வா செய்யும்போது நிறைய எண்ணெய் நெய்லாம் தேவைப்படும். நானாக ரொம்ப சிம்பிளாக கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன். வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு வச்சு ஒரு அல்வா ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு அல்வா ரொம்பவே ஈஸி, பிகினர்ஸ் கூட செய்கிற அளவுக்கு ஈஸியாக இருக்கும். நாக்கில் வச்ச உடனே ரொம்ப கரைஞ்சி அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.